அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் தொண்ணூத்தஞ்சு, பாடல் தொண்ணூற்றி மூணு. இதில் அறிவில்லாதவனுக்கு அறிவு ஊட்டுவது எவ்வளவு கஷ்டம் என்று சொல்கிறார் இந்த பாடலிலே. பாடலை பார்ப்போம். பூத்தாலும் காயா மரமுள, மூத்தாலும் நன்கு அறியார் தாமும் நனி உளர், பாத்தி விதைத்தாலும் நாறாத வித்து உள, பேதைக்கு உரைத்தாலும் தோன்றாது உணர்வு. எல்லா மரங்களிலும் பூக்கள் பூக்கிறது, ஆனால் பூத்த பூக்கள் எல்லாம் காய் விடுவதில்லை. அதே போல வயதாகிவிட்டதனாலேயே ஒருவர் நூறில் சிறந்தவர்களாக இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. எரு இட்டு நன்றாக உழுத வயலில் விதைக்கப்பட்ட விதை கூட முளைக்காமல் போவதுண்டு. அதுபோல்தான் அறிவில்லாதவனுக்கு அறிவுரைகளை கூறினும் உண்மை உணர்வு அவனுக்கு தோன்றாது என்று சொல்லுகிற பாடல். அறிவில்லாதவனுக்கு எவ்வளவுதான் நாம் அறிவை புகட்டினாலும் அவன் பேதையாகவே இருப்பான் என்பதற்காகத்தான் மேலே சொன்னவற்றை சொன்னார். பூக்கும் ஆனால் காய்க்காதவை இருக்கிற இருக்கிறது. வயது முதிர்ந்திருந்தாலும் நூல் கல்வி கற்காமல் முட்டாளாக உள்ளவர் இருக்கிறார்கள். நன்றாக கீறி விதைத்த போதிலும் முளைக்காத விதை இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி அப்படிப்பட்டவர்கள் அறிவில்லாதவர்களுக்கு சமம் என்று சொல்லுகிற பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்க்கலாம். பூத்தாலும் காயா மரமுள, மூத்தாலும் நன்கு அறியார் தாமும் நனிவுள, பாத்தி விதைத்தாலும் நாறாத வித்து உள, பேதைக்கு உரைத்தாலும் தோன்றாது உணர்வு. நன்றி, வணக்கம்.